வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம மரிதாஸ் கையில் வச்சிருக்கிறது நெத்திலி, பால் நெத்திலி. நம்ம ஒரு சில ஏரியாக்களில் கோவா நெத்திலின்னு சொல்லுவோம், ஒரு சில ஏரியாக்களில் பால் நெத்திலின்னு சொல்லுவோம். அந்த நெத்திலியோட சைஸ் நீளத்தை பாருங்கள், அது அளவு கம்மிடா. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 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 கை நீளத்துக்கு, ஒரு உள்ளங்கை நீளத்துக்கு இருக்குது அந்த நெத்திலி. சும்மா எல்லாருமே கோவா நெத்திலி பெரிய நெத்திலி கொடுப்போம், பெருசாக கொடுப்போம், இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கொடுப்போம்னு சொல்லுவாங்க, விளம்பரம் பண்ணுவாங்க. ஆனால் உண்மையாகவே அதை செய்யணும், அதுதான் நம்மளுக்கு ஆசை. அது எல்லாரும் பண்ணாலுமே நம்மளுக்கு சந்தோஷம் தான். ஏன்னா மக்கள் நம்மளை நம்பி வாங்குறவங்களுக்கு உண்மையாக ஒரு பொருளை நம்மளே தயார் பண்ணி கொடுக்குறதுல தான் நம்பிக்கை இருக்குது. நாலு பேர்கிட்ட வாங்கிட்டு நம்ம தயாரித்த மாதிரி விளம்பரம் பண்ணுறதுல எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லை. ஒவ்வொ நான் உங்கள் ப்ராடக்ட்டுக்கு நீங்கள் நான் நீங்கள் கொடுங்க அந்த நம்பிக்கையை, அதுதான் ஒரு ப்ராடக்ட் தயாரிப்போட இது. அதனால் நம்ம நெத்திலிக்கு நூறு சதவீதமே, நம்ம கருவாட்டுக்கு எல்லாத்துக்குமே நம்ம நூறு சதவீதமே நம்பிக்கை கொடுக்கலாம். அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக குவாலிட்டியாக நம்ம கருவாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதே கருவாடு உங்களுக்கு வேணும்னா நாங்கள் கொடுக்குற நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு வீடு தேடி வரும்.